அதான் தோன்றில் புகழோடு தோன்றுகன்னுவாங்க இல்லையா, வள்ளுவர் சொன்னார் இல்லையா, அது மாதிரி தான் கமல் பொறுத்தவரை அவர் தோன்றும் போதே புகழோடு தோன்றணுவர். களத்தூர் கண்ணம்மாங்கிற படத்தில் அஞ்சு வயசில் உள்ள நுழையிறாரு. அன்றைக்கி அந்த படத்துக்குள்ளார நுழைஞ்ச போது அன்றைக்கி அந்த கால அந்த காலத்தில் வாழ்ந்தவங்களுக்கு கமல் ஒரு பெரிய சென்சேஷன். களத்தூர் கமல் அப்படின்னு சொல்ல அப்படி ஒரு இதை உண்டாக்குனார். ஒரு பிரளயம் உண்டான மாதிரி எங்கே பார்த்தாலும் கமல் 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 கமலுங்கிற மாதிரி இதாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி இருந்த பெரிய நடிகர்களாக மூணு பேர் இருந்த மூவேந்தர்கள்னு சொல்லுவாங்க இந்த எங்கள் காலத்தில் அவங்கள, சிவாஜி, எம்ஜிஆர், ஜெமினி, இந்த மூணு பேர் தான் பெரிய நடிகர்கள். அவங்க எல்லாருமே தன்னுடைய படத்தில் கமல் இருந்தால் தான் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு அறிமுகம் ஆனது வந்து ஜெமினி படத்தில் தான் அறிமுகம் ஆனார். ஜெமினி கணேசன் இதில் தான் அறிமுகம் ஆனார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் தேவை இருக்கோ இல்லையோ கமல் வந்து ஒரு சீனில் வர்ற மாதிரி படங்களை போட்டு எடுத்தாங்க. உதாரணத்துக்கு சொன்னால் ஆனந்த ஜோதிங்கிற படம் எம்ஜிஆருடைய படம், அதில் ஒரு ரோலே கிடையாது. அதில் ஒரு சும்மா ஒரு போ வந்துட்டு போகிற மாதிரி வந்துட்டு வந்துட்டுலாம் படத்தில் வந்துட்டு போகிற மாதிரி பாட்டு சீன்ல எல்லாம் அவர் இருக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தால் பசித்தீருங்கிற சிவாஜியினுடைய படத்தில் அவருக்கு டபுள் ஆக்ட், எடுத்தெடுப்புலேயே டபுள் ஆக்டெல்லாம் கொடுத்து அந்த அளவுக்கு ஒரு குழந்தை நட்சத்திரமாக பயங்கரமாக ஜொலிச்சார். நாங்கள் நாங்கள் சின்ன பையனாக இருந்தபோது அந்த மாதிரி ஒரு பிரமிப்பு உண்டாக்குன ஒரு இது வந்து குமாரி சச்சின் இன்னைக்கும் இருக்கிறாங்க. காதலிக்கு நேரமில்லாம் நடித்தவங்க அவங்க இன்னும் இருக்காங்க. அவங்க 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 அந்த மாதிரி அந்த படத்தில் சிறு சிறுவர்களாக வந்து சின்னஞ்சிறு வீடு கட்டி சிங்கார வீடு கட்டி பொண்ணு மாப்பிள்ளை வச்சு விளையாடுவோம்னு அந்த பாட்டெல்லாம் பாடுவாங்க. அதெல்லாம் போதும், ரொம்ப ஃபேமஸ். அது மாதிரி கமல் வந்து களத்தூர் கண்ணம்மாவில் வந்து அப்பாவும் நீயே அம்மாவும் நீயேன்னு பாடிக்கிட்டு வந்த அந்த பாட்டு படு ஃபேமஸ். அது கமலஹாசனுடைய வாயசிப்பும் அந்த முகபாவமும் அத்துணூண்டு பையன் இத்துணூண்டு அரியா பருவ பருவத்தில் அவ்வளோ உணர்ச்சியோட நடிச்சு அது மாதிரி ஒரு பெரிய இதாக வந்து ஒரு அதாவது இந்த பருவம் வர்ற வரையிலும் அவர் வந்து பெருசாக நின்னார். அதுக்கப்புறம் அந்த வயசுக்கு அந்த மா மாற்றங்கள்லாம் மீச முளைக்கிறதெல்லாம் வந்தபோது காணாமல் போனார். காணாமல் போனதுக்கப்புறம் அப்புறம் மறுபடியும் அவர் வந்து ப தேவர் ஃபிலிம்ஸ் படங்களில் எதுலேயோ வந்தார். மாணவன் படத்துலாம் அவர் வந்தார். ஆனால் அவர் பெருசாக வந்து எல்லாத்துடைய கவனத்தையும் அவர் வளர்ந்த பிறகு, வாலிபனான பிறகு கவனத்தை கவர்ந்தது வந்து அரங்கேற்றங்கிற படத்தில் தான் கவனத்தை கவர்ந்தார். அதில் அது ஒரு மல்டி ஸ்டாரர், சிவகுமார் போன்றவர்கள்லாம் நடித்த ஒரு படம். படமே ஒரு நல்ல படம், அது வித்தியாசமான படம். அந்த படத்தில் அவ்வளோ பேர்த்துக்கு மத்தியில் கமல் நின்னார். கொஞ்சம் கதாநாயகிக்கு எதிராக இருக்க கதாநாயகியுடைய தம்பியாக வருவார். கதாநாயகி வந்து அடித்து துரத்துறதுல இருக்கிற மாதிரியான ஒரு கேரக்டர். அந்த கேரக்டரை ரொம்ப வித்தியாசமாக பண்ணியிருந்தார். ரொம்ப அன்னைக்கு நம்ம பார்த்தபோது அந்த நடிப்பு நமக்கு வித்தியாசமான நடிப்பாக இருக்குது. அதை அப்படி வந்தார். அதுக்கப்புறம் வந்து அபூர்வ ராகங்கள் படத்தில் அவர் ஒரு மாதிரி எஸ்டாப்ளிஷ் ஆகிட்டார். எஸ்டாப்ளிஷ் ஆகி அதே அந்த அவர் அந்த படத்தில் நடித்து அவர் பெரிய கதாநாயகனாக வர்ற வந்து நிற்கிற நேரத்தில் ரஜினிகாந்த் வந்துட்டார். ஆனால் ஸ்டார் அந்தஸ்து, நட்சத்திர அந்தஸ்து அவருக்கு எதில் கிடைச்சதுன்னா பாரதி ராஜாவுடைய பதினாறு வயது நிலை. அந்த படம் தமிழ் பட உலகத்தையே புரட்டி போட்டுச்சுங்கிறது ஒரு வேறு விஷயம். தமிழ் பட வரலாற்றையே மாற்றிச்சு. அது வரையிலும் ஸ்டுடியோக்குள்ளாரையும் டாக்கியாகவும் பேசுகிற படங்களாக இருந்தது வந்து கேமரா வச்சு கதை சொல்ல முடியும்னு காட்டினது வந்து பதினாறு வயதில் படம் தான். அதில் மூணு பேர் ஸ்டார் ஆனாங்க. ஒன்று கமல், இன்னொன்று ஸ்ரீதேவி, இன்னொன்று ரஜினிகாந்த். இவங்க மூணு பேருக்கு ஸ்டார் அந்தஸ்து கொடுத்தது பதினாறு வயதில். அது பதினாறு வயது நிலை படத்தில் கமல் ஒரு நடிகர் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணார். பாத்திரமாக வந்தார். யாரும் ரொம்ப பிரபலம் ஆகிட்டாக்கா எந்த ரோலாக இருந்தாலும் கமலஹாசனா கமலஹாசனாக தான் இருப்பார். அது என்ன ரோலில் வேணாலும் நீங்கள் போடலாம். அது மாதிரி தான் நம்ம ஊரில் எல்லாம் இருப்பாங்க. ஆனால் அந்த பதினாறு வயது நிலையில வந்து சப்பானியாக தான் அவர் வந்தார். ஆனால் நீங்கள் பாரதிராஜா அந்த டைட்டில்லையே பேரே போட மாட்டார். சப்பானி, பரட்டை, மயில் அப்படின்னு தான் வருஷம் போடுவார். போட்டு கா யார் சப்பானியாக யார் நடித்தாங்கன்னு போ போட்ட பாத்திரங்கள் நடிக்கும் அப்படின்னு தான் போட்டார். டைட்டில் டைட்டிலே அந்த வித்தியாசத்தை காட்டினார். சப்பானியாவே வந்தார். அதே மாதிரி ரஜினி பரட்டையாகவே வந்தார். ம ஸ்ரீதேவி மயிலாவே வந்தாங்க. அங்கே ஸ்ரீதேவியை நம்ம பார்க்கல, அங்கே கமலை நம்ம பார்க்கல, அங்கே வந்து ரஜினியை நம்ம பார்க்கல, அந்த பாத்திரங்களை தான் பார்த்தோம். அந்த மாதிரி பாத்திரமாக மாறினார். கோவணத்தை மாத்திரம் கட்டிக்கிட்டு அவர் அந்த கோவத்தில் கோவணத்தை மாத்திரம் கட்டிக்கிட்டு வர்ற மாதிரி ஒரு சீனெல்லாம் அதெல்லாம் வந்து ஒரு வளர்ந்த பிறகு ஒரு நடிகர் நடிக்க மாட்டாங்க, தன்னை அசிங்கப்படுத்தி காட்டிக்க மாட்டாங்க. அதெல்லாம் அவர் பண்ணார். அது காரணம் அந்த நடிப்பில் இருந்த அவருக்கு அந்த ஆர்வம், அந்த பாத்திரத்தை ஃபுல்லாக செய்யணுங்கிற அந்த அர்ப்பணிப்பு, இதெல்லாம் அந்த படத்தில் காட்டினார். அது ஒரு ஸ்டார் ஆக்குச்சு. அது மாதிரி நிறைய படங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். கமலுடைய இன்னைக்கு நூற்றி இருபது படமும் என்னமோ படிச்சு நடிச்சிருக்காருனாங்க. நூற்றி இருபது
இருநூத்தி முப்பத்தி நாலு படங்கள், இருநூத்தி முப்பத்தி நான்கு படங்கள்.
இரநூத்தி முப்பத்தி நாலு படங்களா எல்லாமே ஒரு மாதிரி பேசக்கூடிய படங்கள் தான். எதுவுமே சோழ படங்கள் கிடையாது. வசூல் அப்படி இப்படி இருந்திருக்கலாம். ஆனால் இரநூத்தி முப்பத்தி நாலு படங்கள் நடிக்கிற அளவுக்கு அவர் இன்றைக்கி நின்றுக்கிட்டு இருக்கிறார். இன்றைக்கி அவருடைய படங்கள் ஓடுது. கடைசியாக நான் பார்த்தது விக்ரம் படம் பார்த்தேன். விக்ரம்ல அவர் நின்ட்டார்ல, ப்ரூவ் பண்ணிட்டார்ல. இன்னைக்கு மா இன்னைக்கு ரஜினியெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, ரஜினிக்கு படையப்பாக்கு அப்புறம் பெரிய படங்கள் எதுவுமே வரல. இன்றைக்கி வந்து ஜெயிலர் வரல, எதுவுமே பெருசாக போகலை. ஒரு வாரம் தான் ஓடுச்சு. விக்ரம் அப்படி இல்லையே, he did it. அவர் செஞ்சு காட்டினார். அந்த அளவுக்கு அவர் இன்னைக்கு அவர் வந்து அங்கீகரிக்கப்பட்டவராகவும் ஒரு நடிகராகவும் அவரை ஏற்றுக்கிறாங்க. அது போயிட்டு தான் இருக்கிறார் சக்ஸஸ்ஃபுல்லாக.